அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். எல்லாரும் அப்படி நலமாக இருக்கிறீர்களா? நீங்கள் நலமாக இருக்கணுன்றதான் எங்களோட வேண்டுதல். ஸோ மக்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் அந்த இடத்தின் அரசியல் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும், ஒரு நல்லாட்சி நடக்க வேணும். குறிப்பாக இப்போ நான் கதைக்க போகிறது வடமாகாண அரசியல் தான். காலப்போக்கில் கிழக்கு மற்றும் மலையகத்தை பற்றி சிந்திக்கலாம். எங்களோட தமிழ் பிரதேசங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நேற்று இல்லை, போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர்களாலேயும் இங்கே அடிமைப்பட்டிருக்குது. சமய வழிபாடுகளுக்கெல்லாம் கஷ்டங்கள் இருந்திருக்கு. குறிப்பாக ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து எங்களோட பழைய முன்னோர்கள் வந்து வைரவரை கும்பிட்டு இருப்பார்கள். குதிரை சத்தம் கேட்டால் சூலமாக்கினதாக நான் எங்களோட பாட்டன்மார் மூலமாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே சோழர் படையெடுப்புகளும் இருந்திருக்குது. அதுக்கு பிறகு எங்களோட மக்கள் வந்து பல சொன்னா துன்பங்களை அனுபவித்தார்கள். அதுக்கு பிறகு பல ஆயுத குழுக்கள் உருவாச்சுது. அதுக்குள்ளே எல்லாரும் அடிபட்டு பிடுங்கப்பட்டு கடைசியாக ஒரு மிச்சம் இல்லாமல் போச்சுது. அதுக்கு பிறகு ஆயுத குழுக்களில் இருந்தவர்களும் வந்து அரசியல் நீரோட்டத்தை இறங்கினார்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து அந்நிய நாட்டு இராணுவம் இங்கே பல அட்டாசங்களாக செஞ்சது. அவர்களோட இணைஞ்சு செயற்பட்டவர்களும் வந்து அரசியலுக்குள்ள இறங்கினார்கள். வீடென்ற ஒரு கூட்டமைப்பு வந்து கருப்பாடுகளுக்கு வெள்ளை அடித்து அவர்களை வந்து அரசியலில் பிரவேசிக்க வைத்தது. அவர்களால் பட்ட துன்பங்கள் துயரங்கள் சொல்லில் அடங்காது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதுக்கு வரி வடிவமோ ஒலி வடிவமோ கொடுக்க முடியாது. அது துன்பப்பட்ட மக்களுக்கு தான் தெரியும். சோதனை சாவடிகள், வவுனியாவில் கப்பம் வாங்கினதுலேருந்து இந்த மக்களை துன்புறுத்தினதுகள், படுகொலைகள், சகோதர படுகொலைகள் எல்லாமே நிகழ்ந்தேறின மண் தான் இந்த மண். ஸோ இதுகளை சின்ன வயதிலிருந்தே வரலாறுகளை படிச்சறிந்து பிறகு பட்டறிஞ்சு எல்லாங்கள துன்பங்களையும் மக்கள் பட்ட துயரங்களையும் அறிந்த நாங்கள். அந்த வகையில் இப்போ அண்மையில் வந்து ஒரு மாற்றம் தென்னிலங்கையில் நடைபெற்றிருக்குன்னு சொல்லி போட்டு வடபகுதியிலே நாங்களும் என்பிபி வந்தால் ஒரு மாற்றம் நடக்கும்னு சொல்லி மாற்றத்துக்காக ஆதரவு கொடுத்தாக்களில் நாங்களும் உண்டு. அது மட்டும் இல்லை, அதே நேரம் பலர் வந்து அர்ச்சுனாக்கும் ஆதரவு கொடுத்தார்கள். பல குழுக்கள் போட்டியிட்டாலும் மக்களை இந்த மனதை வென்றது என்பிபியும் அர்ச்சுனாவும். அது மறக்க இல்லாத உண்மை, எவ்வளோதான் சொன்னாலும்.
பட் இருந்தாலும் அவர்களுடைய ஆட்சி கால பகுதிகளில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்பிபியை பொறுத்த வரைக்கும் தலையாட்டி பொம்மைகளாக தான் இருக்கிறேன். பலர் சொன்னவர்கள், நாங்கள் அதை அப்போ கேட்கல, அது புரிகிறது. இப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இனவாதம் மதவாதம் தூ தூண்டப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்நிய சக்திகளால் அந்த இடத்துக்கு விரயம் செஞ்சு அதை தீர்க்கிறதுக்காக முற்படணும். அந்த வகையில் இவர்கள் தவறிவிட்டார்கள். அடுத்தது அர்ச்சுனா பார்த்தீங்கன்னா முதல் முதல் யாழ்ப்பாணம் சாவச்சேரி ஆஸ்பத்திரியிலேருந்து தம்பி அழுத ஒரு வீடியோ ஒன்றை போட்டார். அட பாவமாக இருக்கேன்னு சொல்லி போட்டு ஏதோ காரை விற்க போகிறோன்னு சொல்லி போட்டார். அப்போ யாருக்காவது வேண்டி கொடுக்கலாம், கஷ்டம் போல் இருக்குன்னு சொல்லி போட்டு நானும் எத்தனையோ மெசேஜ்களை போட்டேன். ஒன்றுக்கும் பதிலில்லை. இப்போ கூட ஒன்று உண்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது, காட்டலாம். அப்போ சரியென்னு சொல்லி இருந்தாலும் ஒரு டாக்டர் தம்பி சாவச்சேரியில் அநீதியை தட்டி கேட்குறார். அப்புறம் அங்கால யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியும் கேட்குறார். பிறகு மன்னாருக்கும் போனார். அப்போ இதுவே ஒரு அரசியல் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று நடக்கட்டும், ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கட்டும்னு பார்த்தோம். என்பிபிக்கும் அர்ச்சுனாக்கும் நல்ல ஒற்றுமை ஒன்று இருக்கு. என்னென்னு கேட்டால் ஊழல் ஒழிப்போம் என்று வந்தது. அதே இன்னொரு ஒற்றுமை இருக்குது, இதுவரைக்கும் ஒரு ஊழலையும் இதுவரைக்கும் ஒழிக்கலை, தான் உண்மை. அப்போ நாங்களே தான் பார்த்து கொண்டே இருந்த நாங்கள் இப்படியே விட்டோம்னா வரலாறுங்களை மன்னிக்காது, வருங்கால சமுதாயம் எங்களை கேள்வி கேட்கும். அஞ்சு வருஷம் பிடிக்கும் மக்களுக்கு வேலை நிலப்பாடு தெரிய. அப்போ மக்களை குழப்பி குழம்பிற குட்டையில் மீன் பிடிக்க எந்த அரசியல்வாதிகள் வழிகிட்டாலும் நாங்கள் வந்து அந்த உண்மை கருத்துக்களை சொல்லுவோம். தர்மம் குலைந்து அதர்மம் தலையோங்கும் போது தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவும் அவ்வப்போது நான் யுகந்தோறும் அவதரிக்கிறேன் என்றார் வாசுதேவ கிருஷ்ணன். நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், அதாவது மக்களை குழப்பி குழம்பின குட்டையில் ஊடகங்களோ அரசியல்வாதிகளோ குழப்பி மீன் பிடிக்க நிற்கிற நேரத்தில் நாங்கள் வந்து தெளிவை கொடுப்போம். ஸோ இப்போ தெளிவை கொடுக்க வேண்டிய நேர காலகட்டம். மற்ற குழுக்களை பற்றி நான் கதைக்க விரும்பவில்லை. போட்டியில் நின்று மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை பற்றி கதைக்கல. போட்டியில் நின்று ஜெயித்தது வந்து வடபகுதியை கூடுதலாக என்பிபியும் அர்ச்சுனாவும். அவர்கள் என்ன செய்தாலும்னா எதுவும் இல்லை. அப்போ பிறகு ஏன் திருப்பி ஆதரிக்க வேணும், திருப்பியும் அந்த தவறையை நாங்கள் விட வேணும். யாழ்ப்பாணத்து மக்கள் புத்திசாலிகள் என்று நினைச்சோம். ஆனால் சரியான முறையில் தெரிவுகள் நடக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லை, என்பிபி ஆட்சி எடுத்தீங்கன்னா மக்களுக்கு சொல்லப்படுறது தாங்கள் வந்து ஒரு எளிமையான அரசாங்கம் உண்டு, நல்ல விஷயம், நடந்து தான் ஆஸ்பத்திரிக்கு போவோம், பார்லிமெண்ட்டுக்கு பஸ்ஸில் வாங்குவோம், கொஞ்சம் விட்டால் செருப்பு தேஞ்சு போடும் தானே, செருப்பும் செலவு தானே, தவண்டு வாங்கணும்னு சொல்லக்கூடிய ஆட்கள். அப்படி உண்மையாக.